அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் குடிமையியல் பகுதியில் அலகு 5 இந்த பாடம் இந்தியாவின் சர்வதேச உறவுகள். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம் வாங்க. 1, இந்தியாவின் அண்டை நாடுகளின் பெயர்களை எழுது. 1 பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவினுடைய வடமேற்கு திசையில் இருக்குது. ரெண்டாவது ஆப்கானிஸ்தான், இதுவும் இந்தியாவின் வடமேற்கு திசையில் இருக்குது. சீனா இந்தியாவின் வடக்கில் இருக்குது. நேபாளம் இந்தியாவின் வடக்கில் உள்ளது. பூட்டான் இதுவும் இந்தியாவின் வடக்கில் உள்ளது. வங்காளதேசம் இந்தியாவின் கிழக்கு திசையில் உள்ளது. மியான்மர் இதுவும் இந்தியாவினுடைய கிழக்கு திசையில் உள்ளது. இலங்கை இந்தியாவின் தென்கிழக்கு திசையில் உள்ளது. மாலத்தீவு இந்தியாவின் தென்மேற்கு திசையில் உள்ளது. இந்த 9 நாடுகளும் நில எல்லை வழியாகவும் கடல் எல்லை பகுதியை சார்ந்தும் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் என்னென்ன? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், மியான்மர், இலங்கை, மாலத்தீவுகள். இதெல்லாம் இந்தியாவின் அண்டை நாடுகள். அடுத்த கொஸ்டின், போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் SPA பற்றிய சிறுகுறிப்பு வரைக. போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் இது இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு. போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவுக்கு பேர் தான் போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம். ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் சொல்லுவாங்க SPA. இதன் மூலம் வலிமை பெற்றுள்ளது. எந்த நாட்டுடைய உறவுகள் வலிமை பெற்றுள்ளதுன்னா இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் உறவின் மூலம் இந்த போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் வலிமை பெற்றுள்ளது. இதன் மூலம் வலிமை பெற்றுள்ளது. ரெண்டாவது, இந்த ஒப்பந்தம் ஆப்கானிஸ்தானின் உள்கட்டமைப்பை மறுசீரமைக்கவும் நிறுவனங்கள், வேளாண்மை, நீர், கல்வி, சுகாதாரம் மற்றும் வரியில்லாமல் இந்திய சந்தையை நல்கவும் வழிகோலியது. இந்த போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் அப்படிங்கிற அந்த ஒப்பந்தம் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு, சாலை வசதிகளை மேம்படுத்துவது, கட்டிட வசதிகளை மேம்படுத்துவது, இதை மேம்படுத்துவதற்கும் அதை மறுசீரமைக்கவும், அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணவும், அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய நிர்வாகத்தை மேம்படுத்தவும், வேளாண்மையை வளர்க்கவும், நீர்ப்பாசன வசதியை மேம்படுத்தவும், கல்வி நிலையை மேம்படுத்தவும், சுகாதார நிலையை மேம்படுத்தவும், அது இல்லாமல் ஆப்கானிஸ்தானில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் வரி இல்லாமல் இந்திய சந்தையை நல்கவும் இந்த ஒப்பந்தம் வழிகோலியது. இதுதான் போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம்.
இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு போர்த்திறம் சார்ந்த பங்களிப்பு ஒப்பந்தம் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் மூலம் வலிமை பெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஆப்கானிஸ்தானின் உள்கட்டமைப்பை மறுசீரமைக்கவும் நிறுவனங்கள், வேளாண்மை, நீர், கல்வி, சுகாதாரம் மற்றும் வரியில்லாமல் இந்திய சந்தையை நல்கவும் வழிகோலியது. அடுத்த கொஸ்டின், பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளின் பெயர்களை குறிப்பிடுக. இந்த கொஸ்டின் ரொம்ப எளிமையான கொஸ்டின். இந்த BRICS BRICS இந்த வார்த்தையை இங்கிலீஷில் தெரிஞ்சிட்டிங்கனாவே போதும், இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம். என்ன சார் அப்படின்னா, பிரிக்ஸ்னால் ஒன்றும் கிடையாது. பி அப்படின்னா பிரேசில், பிரேசில் இங்கிலீஷில் எழுதிங்கன்னா ஃபஸ்ட் லெட்ரு பி. ரஷ்யா இங்கிலீஷில் எழுதிங்கன்னா first letter R. India first letter I. China first letter C. South Africa, அதாவது தென்னாப்பிரிக்கா சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்கிறாங்க, இது ஃபஸ்ட் லெட்ரு ஏ. இந்த 5 நாடுகளுடைய பெயர்களை இங்கிலீஷில் எழுதி அதனுடைய மொதல் எழுத்தை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டா நமக்கு கிடைக்கக்கூடியது என்னென்னா பிரிக்ஸ். அப்போ பினா பிரேசில், ஆர்னா ரஷ்யா, ஐனா இந்தியா, சீனா சீனா, எஸ்னா தென்னாப்பிரிக்கா. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, இதெல்லாம் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள். அடுத்த கொஸ்டின், கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் பற்றி நீவீர் அறிவது யாது? கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம். கலடன் அப்படின்னா இந்த மியான்மரில் இருக்கக்கூடிய ஒரு நதி, ஒரு ஆறு. அந்த ஆற்றை மையமாக வைத்து ஒரு பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் கேட்குறாங்க. இங்கே எப்படின்னா, கொல்கத்தாவை மியான்மரில் உள்ள சிட்வேயுடன் இணைப்பதற்காக சாலை, நதி, துறைமுகம், சரக்கு போக்குவரத்து திட்டமான கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டத்தினை இந்தியா உருவாக்கி வருகிறது. அப்போ நம்ம இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையே ஒரு போக்குவரத்து ஒப்பந்தம். இந்தியாவில் கொல்கத்தாவிலிருந்து மியான்மரில் இருக்கக்கூடிய சிட்வே அப்படிங்கக்கூடிய ஒரு துறைமுகம், இப்படி கொல்கத்தாவிலேருந்து கடல் மார்க்கமாக போனால் மியான்மரில் சிட்வே துறைமுகம் இருக்குது. இதை இணைக்கும் போது துறைமுகத்திலிருந்து மியான்மருக்கு சாலை வழியாகவும் இந்த கலடன் நதி வழியாகவும் இந்த சிட்வே துறைமுகம் வழியாகவும் சரக்கு போக்குவரத்து திட்டம் தொடங்கப்பட்டதான் இந்த திட்டம். அந்த திட்டத்துக்கு பேர் தான் கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டம். இதை உருவாக்கின நாடு எது அப்படின்னா இந்தியா. யாரு கூட? மியான்மர் கூட. அடுத்தது, தென்கடலில் பொருளாதார மண்டலத்தை உருவாக்குவதற்காக கொல்கத்தா நகரை ஹோசிமின் உடன் இணைக்கும் நோக்கம் கொண்ட ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. தென்கடல் அப்படின்னா நம்ம கம்போடியா, வியட்நாம், இந்த சீனா, அதற்கு தெற்கு பகுதியில் உள்ள கடல் தான் தென்கடல்னு சொல்லுவாங்க. அந்த தெற்கு பகுதியில் ஒரு பொருளாதார மண்டலத்தை உருவாக்குவதற்காக கொல்கத்தா நகர்லேருந்து எப்படி இந்த மியான்மரில் இருக்கக்கூடிய சிட்வே கூட இணைச்சாங்களோ அதே போல் அந்த வியட்நாமில் இருக்கக்கூடிய ஹோசிமின் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியோட இணைக்கக்கூடிய ஒரு திட்டமும் இங்கே உருவாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போ கொல்கத்தாவை மியான்மரில் உள்ள சிட்வேயுடன் இணைப்பதற்காக சாலை, நதி, துறைமுகம், சரக்கு போக்குவரத்து திட்டமான கலடன் பன்முக மாதிரி போக்குவரத்து திட்டத்தினை இந்தியா உருவாக்கி வருகிறது. தென்கடலில் பொருளாதார மண்டலத்தை உருவாக்குவதற்காக கொல்கத்தா நகரை கோசிமினுடன் இணைக்கும் நோக்கம் கொண்ட ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின், சாபஹார் ஒப்பந்தத்தின் முக்கியத்துவத்தை மதிப்பிடுக. சாபஹார் ஒப்பந்தம். இங்க சாபஹார் ஒப்பந்தம் அப்படின்னா, சாபஹார் ஒப்பந்தம் எனப்படுவது முக்கூட்டு ஒப்பந்தம். இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ளது தான் இந்த சாபஹார் ஒப்பந்தம். முக்கூட்டு அப்படின்னா 3 பேர் கூட்டாக சேர்ந்து போட்டுக்கிட்ட ஒரு ஒப்பந்தத்துக்கு பேர் முக்கூட்டு ஒப்பந்தம். இந்த சாபஹார் ஒப்பந்தம் ஒரு முக்கூட்டு ஒப்பந்தம். அந்த முக்கூட்டு ஒப்பந்தத்தில் யாரா இருக்கிறாங்க? இந்தியா, ஆப்கானிஸ்தான், ஈரான் இருக்கு. இந்த நாடுகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய ஒரு ஒப்பந்தம் முக்கூட்டு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துக்கு பேர் சபஹார், சாபஹார் அல்லது சபஹார் எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த சாபஹார் அப்படிங்கிறது இந்த 3 நாடுகள் இந்தியா, ஆப்கானிஸ்தான், ஈரான் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம். அப்போ இந்த துறைமுகம் தான் அடிப்படையாக வச்சுட்டு இந்த ஒப்பந்தம் போட்டாங்க. அதனால் இது சாபஹார் ஒப்பந்தம். இதன்படி சபஹார் துறைமுகத்தை பயன்படுத்தி 3 நாடுகளிலும் போக்குவரத்து வழித்தடங்கள் ஏற்படுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. எங்கிருந்து? இந்தியாவில் குஜராத்தில் காண்ட்லா துறைமுகத்திலிருந்து, ஈரானில் சபஹார் துறைமுகத்திலிருந்து கடல் மார்க்கமாக போக்குவரத்தை மேம்படுத்துறது. அங்கிருந்து ஈரான்லேருந்து ஆப்கானிஸ்தானுக்கு வழி, அப்புறம் ஆசிய நாடுகளையும் இங்கே இணைக்குது. அதுதான் கொடுத்துருக்காங்க. இத்துறைமுகம் பாகிஸ்தானை தவிர்த்து, பாகிஸ்தான் இல்லாமல் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆசியா ஆகிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவாயிலாக இருக்கும். இது சாபஹார் ஒப்பந்தம். ஏன் சார் வட திசையில் போகாமல் இந்த பக்கம் போகிறோன்னா, வடமேற்கு திசையில் நமக்கு பாகிஸ்தான் இருக்குது, வட திசையில் பெரிய இமயமலை இருக்குது. அப்போ அதன் வழியாக நம்ம ஆசியாவை தொடர்பு கொள்ள முடியாது. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப எளிமையாக இந்தியாவில் கடல் மார்க்கமாக குஜராத்தில் காண்ட்லா துறைமுகத்திலேருந்து ஈரானில் இருக்கக்கூடிய கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த சாபகார் துறைமுகத்துக்கு கப்பல் மார்க்கமாக போக்குவரத்தை மேம்படுத்தி அங்கிருந்து ஆப்கானிஸ்தானுக்கோ இல்லை மத்திய ஆசியா மற்ற ஆசியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் அணுகுவதற்கு இந்தியா ஒரு நுழைவாயிலாக பயன்படுத்தக்கூடியதான் இந்த சபஹார் அல்லது சாபஹார் ஒப்பந்தம்.
இப்போ சாபஹார் ஒப்பந்தத்தினுடைய முக்கியத்துவம் அப்படின்னா, சாபஹார் ஒப்பந்தம் எனப்படுவது முக்கூட்டு ஒப்பந்தம். இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளுக்கிடையே ஏற்பட்டுள்ளது. இதன்படி சாபஹார் துறைமுகத்தை பயன்படுத்தி மூன்று நாடுகளிலும் போக்குவரத்து வழித்தடங்கள் ஏற்படுத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இத்துறைமுகம் பாகிஸ்தானை தவிர்த்து ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆசியா ஆகிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவாயிலாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், இந்தியா உறுப்பினராக உள்ள ஏதேனும் 5 உலகளாவிய குழுக்களை பட்டியலிடுக. இந்தியா வந்து பிரிக்ஸ் குழுவில் எப்படி உறுப்பினராக இருந்துச்சோ அது மாதிரி நிறைய குழுக்களில் இந்தியா உறுப்பினராக இருக்குது. அதில் நம்ம சிம்பிளாக ஒரு 5 குழுக்களை மட்டும் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒன்று IBSA முதல் குழு. அப்போ பிரிக்ஸுக்கு எப்படி நம்ம Brazil, Russia, India, China, South Africa அப்படி நம்ம பார்த்தோமோ அதே போல தான் இதுவும் ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். இங்கே ஐனா இந்தியா, இங்கிலீஷில் எழுதும்போது இந்தியாவினுடைய முதல் லெட்ரு ஐ. அடுத்து Brazil, Brazil first letter B. அடுத்தது இங்கே பார்த்தீங்க, அங்கே வெறும் எஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்க பிரிக்ஸில், இங்கே எஸ்ஏ கொடுக்குறாங்க. அங்கே சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எஸ் கொடுத்தா இங்கே சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எஸ்ஏ. எஸ்னா சவுத்து, ஏனா ஆஃப்ரிக்கா. அப்போ இந்தியா இந்த ஐபிஎஸ்ஏ இருக்குது. IBSA India, Brazil, தென்னாப்பிரிக்கா, இந்த மூன்று நாடுகள் சேர்ந்த ஒரு குழு IBSA, இதில் உறுப்பினராக இருக்குது. ரெண்டாவது BCIM. பிசிஐஎம்னா இங்கே நாடுகளுடைய லெட்டர்ஸ் இங்கிலீஷில் எழுதி முதல் லெட்டர் அவ்வளோதான். பினா பங்களாதேஷ் ஃபர்ஸ்ட் லெட்டர் பி, சினா சைனா ஃபர்ஸ்ட் லெட்டர் சி, ஐனா இந்தியா ஃபர்ஸ்ட் லெட்டர் சி, எம்னா மியான்மர் ஃபர்ஸ்ட் லெட்டர் எம். இந்த 4 நாடுகளுடைய முதல் லெட்டர்ஸ் தான் பிசிஐஎம். இதில் இந்த குழுவில் இந்தியா உறுப்பினராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிசி அப்படிங்கக்கூடிய குழுவிலையும் இந்தியா உறுப்பு நாடாக இருக்குது. இங்கே எம்ஜிசின்னா நாடுகளுடைய முதல் லெட்டர் பேர் லெட்டர் கிடையாது. மீகாங் கங்கா கோஆப்ரேஷன் அப்படின்னு பேர். எம்னா மீகாங், ஜீனா கங்கா, சீனா கோஆப்ரேஷன். அப்போ எம்ஜிசினா மீகாங் கங்கா கோஆப்ரேஷன். இதில் எந்தெந்த நாடுகள் இருக்குது அப்படின்னா இந்தியா, கம்போடியா, லாவோஸ், மக்கள் ஜனநாயக குடியரசு, மியான்மர், தாய்லாந்து, வியட்நாம். இந்த நாடுகள் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் எம்ஜிசி. இதில் உறுப்பினராக இந்தியா இருக்குது. அதுக்கப்புறம் EAS. இஏஎஸ்னா East Asian Summit, East Asian Summit சொல்லுவாங்க. இதுவும் எம்ஜிசி மாதிரி தான். இது நாடுகளுடைய முதல் லெட்டர் கிடையாது. ஈனா ஈஸ்ட்டு, ஏனா ஏஷியா, எஸ்னா சப்மிட். என்னென்னா கிழக்கு ஆசிய உச்சி மாநாடு. இது ஒரு கூட்டமைப்பு இருக்குது. இதில் 10 ஆசிய நாடுகள் இருக்குது. மற்றும் ஐக்கிய அமெரிக்கா, சீனா, இந்தியா, ஜப்பான் உட்பட 8 முக்கிய நாடுகள் இந்த EAS இந்த அமைப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BBIN, இது நாடுகளுடைய முதல் லெட்டர்ஸு. இங்கே பினா பங்களாதேஷ் ஃபஸ்ட் லெட்ரு, இன்னொரு பினா பூட்டான் ஃபஸ்ட் லெட்ரு பி, ஐனா உங்களுக்கு தெரியும் இந்தியா ஃபஸ்ட் லெட்ரு ஐ, அப்புறம் என்னன்னா நேபாளம் ஃபஸ்ட் லெட்ரு என். இதுதான் BBIN. சரிங்களா? அப்போ இந்தியா உறுப்பினராக உள்ள ஏதேனும் 5 உலகளாவிய குழுக்கள் அப்படின்னா 1 IBSA, ரெண்டாவது BCIM, மூணாவது MGC, நாலாவது EAS, அஞ்சாவது BBIN. அடுத்த கொஸ்டின், ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனத்தின் ஜிம் GIM gym பங்கு என்ன? என்னன்னா உற்பத்தி துறையில் உற்பத்தி மற்றும் திறன் India, make in India, skill India திட்டங்களில் பங்களிக்கவும், ஜப்பானிய உற்பத்தி திறன்களை வழங்கி இந்தியாவின் உற்பத்தி தொழில்துறை தரத்தை மேம்படுத்தவும், 30,000 இந்திய மக்களுக்கு பயிற்சி வழங்க ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம் Japan India Institute of Manufacturing அறிவித்துள்ளது. இதுதான் இந்தியா ஜப்பான் இடையே இருக்கக்கூடிய உற்பத்தி நிறுவனத்தினுடைய பங்கு. அப்போ உற்பத்தி துறைனா என்னது? பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு துறையெல்லாம் உற்பத்தி துறை. என்னென்னா ஜவுளித்துறை, அது உற்பத்தி துறை. ஓகேவா? அப்புறம் ஜவுளி தொழிற்சாலை இருக்குது, அப்புறம் சர்க்கரை ஆலை இருக்குது. இது மாதிரி ஒரு ரா மெட்டீரியலை ஒரு முழுமையான பொருளாக உற்பத்தி செய்யக்கூடிய எல்லாமே உற்பத்தி துறை. அந்த உற்பத்தி துறையில் முதல்ல உற்பத்தி இந்தியா, திறன் இந்தியா அப்படிங்கக்கூடிய 2 திட்டம் வச்சிருது. நம்முடைய பிரதமர் கூட பார்த்தீங்கன்னா make in India, skill India அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மேக் இன் இந்தியானா உற்பத்தி இந்தியா, ஸ்கில் இந்தியானா திறன் இந்தியா. இந்த 2 திட்டங்களில் பங்களிக்கிறதும், அதுக்கப்புறம் ஜப்பானிய உற்பத்தி திறன், நம்ம உற்பத்திலையும் திறன்லையும் ஜப்பானுடைய உற்பத்தி திறன், அவருடைய உற்பத்தியும் திறனையும் இந்தியாவுக்கு வழங்கி நம்ம இந்தியாவுடைய உற்பத்தி தொழில்துறையை தரத்தை மேம்படுத்தவும், 30,000 இந்திய மக்களுக்கு பயிற்சி வழங்க ஜப்பான் இந்தியாவிடையே உற்பத்தி நிறுவனம் ஒரு GIM அப்படிங்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதான் ஜினா ஜப்பான், சாரி, ஜேனா ஜப்பான், ஐநா இந்தியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனுஃபேக்சரிங். ஓகேங்களா? இதுதான் ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனத்தின் பங்கு. உற்பத்தி துறையில் உற்பத்தி மற்றும் திறன் India, make in India, skill India திட்டங்களில் பங்களிக்கவும், ஜப்பானிய உற்பத்தி திறன்களை வழங்கி இந்தியாவின் உற்பத்தி தொழில்துறை தரத்தை மேம்படுத்தவும், 30,000 இந்திய மக்களுக்கு பயிற்சி வழங்க ஜப்பான் இந்தியா உற்பத்தி நிறுவனம் Japan India institute of manufacturing அறிவித்துள்ளது. சரிங்களா? இது வரைக்கும் கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடியதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து பதிவேற்றம் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.